திருவெம்பாவையிலே பதினொன்றாம் பாடல் மொய்யார் தடம்பைகை புக்கு முகேரண குதித்து விளையாட புறப்பட்ட சிறுமியர்கள் சிவபெருமானை ஐந்து விதங்களிலே அவரை வாழ்த்தி பாராட்டி அனுபவிக்கிற ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறது ஆரழல் போல் செய்யா நெருப்பைப் போல சிவந்தவனே வெந்நீராடி வெள்ளையான திருநீரை பூசியிருக்கிறவனே சிறுமருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா மை போன்ற விழிகளையும் மையார்ந்த விழிகளையும் சிற்றிடையும் உள்ள உமையுழு பாகனாக விளங்குபவனே என்று ஐந்து விதமாக அவரை போற்றுகிறார்கள் பொய்கையிலே பொய்கையை பார்த்தவுடனே அவர்களுக்கு அதிலே குதித்து உடையாட வேண்டும் என்ற ஆர்வம் தோன்றுமாறு இந்த பாடல்களை எல்லாம் சொல்லி தங்களை வெப்பப்படுத்திக் கொள்கிறார்கள் என்றும் ஒரு குறிப்பு தருகிறார்கள் ஆறல் போல் செய்யா நெருப்பைப் போல சிவந்திருப்பவனே என்கிறார்கள் திருவெம்பாவையிலே சிவபெருமான் திருவண்ணாமலையிலே நெருப்பு பிழம்பாக இருப்பதை பல இடங்களிலே கண்டு கண்டிருக்கிறோம் அந்த மேலோட்டமாக அதில் நீராடி விடுவ விடுவதில்லை அந்த பொய்கையிலே அவனுடைய திருப்பெயரை பாடி பாடி குதித்து குதித்து நீந்தி நீந்தி பலகாலும் அதை அனுபவிக்கிறார்கள் சிவானுபவத்தை அவ்வாறு அனுபவிக்க வேண்டும் ஐயா வழியடியோம் என்கிறார்கள் நாங்கள் மட்டுமல்ல எங்களுடைய எழுபிறப்பும் வந்திருக்கிறது அதுபோல இன்னும் எழுபிறப்பும் வருகிறது இவ்வாறு இருபத்தோரு பிறவிகளுக்கும் நலன் அருளுவது உன்னை வணங்கும் பெருமை என்று கருத்து இருக்கிறது ஐயா வாழ்ந்தோம் கான் இதை சுந்தரரும் கூட எம்மான் எந்தை முத்தப்பன் ஏழே வடிகால் எமையாண்ட பெம்மான் என்று சொல்லுவார் ஏழேழு ஆண்டுகளாகவும் எம்மை ஆளுகிற பெருமான் அவன் எந்தை முத்தப்பர் அப்பா தாத்தா என்று எல்லோரும் அவனை வணங்கியவர்கள் என்று அதுபோலவே போலவே கூட சுந்தரரை பாராட்டுகிற பொழுது மாதரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றும் சடையனார் பெற்றெடுத்தவர் சுந்தரர் என்று குறிப்பிட்டு பாராட்டுவார் அப்படி வழிவழி அடிமை செய்கின்ற வழிமுறையிலே வந்து கொஞ்சம் அதனை மறந்து வேறு துறையிலே அவர் திரும்புகிற பொழுதுதான் சுந்தரரை சிவபெருமான் திருவண்ணை நல்லூரிலே தடுத்து ஆட்கொள்கின்றார் இதனால் ஏழு பிறப்புக்கும் பெருமையுள்ள குலத்திலே வழிவழியாக உன்னை வணங்குகிறவர்கள் நாங்கள் அது மட்டுமன்றி ஒரு தலைமுறையிலே சிவபெருமானை வழங்குகிற நல்லறிவும் ஞானமும் பெற்றுவிட்டால் அது வழிவழி வந்து கொண்டே இருக்கும் ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா படிப்பிரங்கா பண்புடை மக்கள் பெரியன் என்றார் திருவிழுவார் ஏழு பிறவிகளிலும் எந்த தீமையும் நமக்கு அண்டிவிடாது பழியை வெறுத்து பண்புள்ள நல்ல மக்களை பெற்றார் எனவே இது ஒரு கால கண்ணி அங்கு பாட்டனார் தந்தை மகன் பேரன் என்று இந்த கண்ணியிலே அவர்கள் நல்ல மக்களை பெற்று பெற்று வருவதாலே ஐயா வழியடியோம் வழியாக நாங்கள் பெருமை பெற்றிருக்கிறோம் ஒருமை கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்படைத்து ஏழு பறவைகளிலும் இந்த நல்லருள் இறையருள் கற்றதனால் ஆய பயன் என்கின்ற இறையருள் கல்வியின் பயன் ஏழு பறவைகளிலும் எங்களை தொடரும் அது மட்டுமின்றி எழுமையும் என்றால் எந்தெந்த பிறவியில் எழுந்தாலும் எங்களுக்கு அது தொடரும் என்று இந்த இடத்திலே வழி அடியோம் வாழ்ந்தோம் கான் வாழ்ந்தோம் என்று சொல்லுவதிலே ஆங்கிலத்திலே எக்ஸிஸ்ட் என்றும் லீவ் என்றும் சொல்லுவார்களே அவ்வாறு எதையும் செய்யாமல் ஒரு கோமாவில் இருப்பவர்கள் கூட எக்ஸிஸ்ட் இருக்கிறார்கள் ஆனால் யார் வாழ்கிறார்கள் நல்ல வண்ணம் வாழ்கிறவர்கள் வாழ்கிறார்கள் ஓகத்தில் வாழ்வாங்கு வாழ்வார் வானொரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதே இங்கே ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம்கான் ஆறழல் போல் செய்யா நெருப்பை போல சிவந்தவனே வெண்ணீராடி திருநீரை பூசுவோனே உள்ளையாகிய திருநீரை அணிந்து கொள்வோனே செல்வா அருட்செல்வத்தையும் தந்து தேவையான பொருட்செல்வத்தையும் தந்து குறையாத செல்வத்தின் பெருமையாக இருக்கிற சிவபெருமானே சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா உமை மாதரு பங்கனாக இருக்கிறவனே ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டு இது இந்த இது அதனாலே நாங்கள் உய்வார்கள் உய்யும் வகை உய்கின்றோம் இது ஒரு விளையாட்டு இறைவன் மிக முயற்சி செய்து மிக கடுமையாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இதனை செய்கின்றான் என்பது இல்லை இது அவனுக்கு ஒரு விளையாட்டு காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி என்று ஒரு விளையாட்டு உலகம் யாவையும் தாமூடாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர் கே சரண் நாங்களே என்று கம்பராமாயணத்தை வழிபட்டு தொடங்குவார் கம்பன் ஆட்டாடுவார் கம்பர் எனவே அழகிலா விளையாட்டு எல்லை இல்லாத விளையாட்டின் ஒரு சிறுபகுதி விளையாட்டாக இந்த அடியார்களுடைய பிறவியும் வழிபாடும் பலனும் மேன்மையும் சிவபெருமான விளையாட்டாக செய்கின்றான் எனவே நமக்கு அருள் செய்வது அவனுக்கு மிகவும் ஒரு கடுமையான செயலில்லை அதற்காக அவன் மிக மிகவும் விதந்து ஓதி பலவாறு எனக்கள வேண்டியதில்லை எளிதிலே அருள் தருவான் எனவே ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டு பலவிதங்களிலே பல இடங்களிலே பல காலகட்டங்களிலே எங்களை நீ ஆட்கொள்ளுகின்றாய் அது ஒரு விளையாட்டு இந்த உலை உன் விளையாட்டை அறியாமலே உன் இடத்திலே ஆட்படுமாறு நாங்கள் வந்து சேர்கின்றோம் என்று அவரை வழிபடுகின்ற இந்த இளம் சிறுமிகள் ஆகிய வழிபாட்டாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் எய்யாமற் காப்பாய் நாங்கள் இழைக்காமல் மெலிந்து விடாமல் தளர்ந்து விடாமல் ஏற்றுக்கொண்ட இறை பணியிலே ஊக்கத்தோடும் பெருமையோடும் வேகத்தோடும் வெற்றியோடும் இயங்குவதற்கு நீ துணை செய்ய வேண்டும் என்று செல்லுகின்ற வழிக்கு துணையாக வழித்துணை வானவனாக சிவபெருமானை வணங்கி மேம்படுகிறார்கள் நாமும் அவ்வரே அவ்வாறே மேம்படுவோமாக வணக்கம் மொய்யா தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்ய நீராடி செல்வா சிறு மரும்புள் மையா தடம் கண் மடந்தை மணவாழா ஐயாட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உயோ வகையெல்லாம் உயிர்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையலோரெம்பா